ஸ்டாலின் குறித்து தாவைக்க தல விஜய் பேசியதை தவிர்க்க வேண்டும் என கோவில்பட்டியில் முதன்மை செயலாளர் துரை வைகோ பேச்சு தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் தென்மண்டல மாவட்ட செயலாளர்கள் ஆலோசனை கூட்டம் துணை பொதுச் செயலாளர் ராஜேந்திரன் தலைமையில் முதன்மை செயலாளர் துரை வைகோ கலந்து கொண்டு பேசினார் கூட்டத்தில் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் ஆர்.எஸ். ரமேஷ் நெல்லை மாவட்ட செயலாளர்கள் நிஜாம் அரசியல் ஆலோசனை குழு செயலாளர் சிப்பிபாறை ரவிச்சந்திரன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர் 2 லட்சம் வரைந்துட்டாங்க அத நீர் என்ன பொறுத்துக்கு வேற மாநிலங்களுக்கு கொண்டு வந்தவங்க இல்ல அந்த விவாசிக்குல இல்ல அப்படின்னு சொல்லி பல காரணங்களை சுட்டிக்காஞ்சி 65 லட்சம் பேரை அவங்க நீக்கி இருக்காங்க இது பெரிய ஒரு சந்தேகத்தை அதுக்கு அதுக்குண்டான கேள்விகளை எதிர்கட்சி தலைவர் காங்கிரஸ் பேரியக்கத்தின் தலைவர் அந்த சொன்ன ராகுல் காந்தி பல கருதங்களில் இது குறித்து கேள்வி எழுப்பி இருக்கிறாரு தேர்தல் ஆணையம் பொறுத்த வரைக்கும் இந்த கேள்விகளுக்கு உரிய பதில்களை கொடுக்காம அவங்க ஒரு அவங்களோட அரசியல் இயக்கமும் அரசியல் கட்சியா கொஞ்சம் பதில் அவங்க கொடுத்திருந்தாங்க இன்ஃபேக்ட் அவர் எங்க என்ன தேர்தல் ஆணையம் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா ராகுல் காந்தி மன்னிப்பு தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி கூட சொல்லியிருந்தாரு ஆனா உச்ச நீதிமன்றம் ஒரு இது குறித்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா அறுபத்தஞ்சு லட்சம் பேர் நீங்க நீக்கி இருக்கிறீங்க என்ன காரணத்தை வாக்காளர்படி ஒவ்வொரு நீக்கப்பட்ட வாக்காளர் ஒவ்வொருத்தருபடி என்ன காரணத்துக்காக நீக்கப்பட்டிருக்கேன் நீக்கப்பட்டிருக்காங்க சொல்லிட்டு அந்த விவரங்கள் முழுமையான விவரங்களை அங்க தேர்தல் ஆணையம் பீகார் அந்த பகுதி சார்ந்த அந்த பகுதி இடங்கள்ல வந்து அதை தெளிவுபடுத்தணும் சொல்லி ஒரு லேண்ட்மார்க் ஒரு ஜட்மெண்ட் கொடுத்திருந்தாங்க இது என்னன்னா அவங்க உச்ச நீதிமன்றமே சொல்லியிருக்கு எதிர்கட்சி தலைவரும் சொல்லியிருக்கிறாங்க நாங்க நாடாளுமன்றத்தில் சென்ற மான்சூல் அந்த செஷன் பொறுத்திருக்கி அப்போ நாங்க நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எதிர்கட்சியை சார்ந்த நாடாளுமன்ற அனைவரும் இந்த எஸ்ஐஆர் குறித்து இந்த வாக்காளர் திருத்தம் திருத்தம் குறித்து ஒன்றிய அரசு இதற்குண்டான விளக்கங்களை கொடுக்க வேண்டும் இதற்குண்டான ஒரு டிபேட் அது நடக்கணும் சொல்லி நாங்க கேட்டிருந்தோம் ஆனா அவங்க அதுக்கு மறுத்தாங்க அது அது அந்த சபையில் விவாதிக்க முடியாது பல காரணங்கள் சொன்னாங்க இறுதி வரைக்கும் அதுக்கு விவாதம் விவாதம் படம் அதை பத்தி இதுல என்னன்னா சென்ற நாடாளுமன்ற தேர்தலையும் சரி அதற்கு முந்தைய சட்டமன்ற தேர்தல் நீ கர்நாடகாவில் நடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும் மகாராஷ்டிராவில் நடந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும் இந்த முக்கிய தேர்தல்களையும் இந்த வாக்காளர் திருட்டின் அடிப்படையில் அவங்க ஆளுங்கட்சி வெற்றி பெற்றிருக்கிற மாதிரி ஒரு குற்றச்சாட்டிற்கு இது ஒரு ஜனநாயக நாட்டில் இது போன்ற முக்கியமான விஷயம் இவங்க வாக்காளர் திட்டங்கள் வந்து திருட்டுங்கிறது வந்து நாட்டினுடைய முக்கியமான அம்சங்கள் நம்முடைய இந்திய அரசியல் சாசன சட்டத்துடைய அடிப்படை கோட்பாடுகளை தவிர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அதுவும் இல்லாம உங்களுக்கு வந்து நம்முடைய நாட்டுடைய ஜனநாயக ஜனநாயகத்தை கேள்விக்குள்ளாக்கிற ஒரு சூழ்நிலை விழிப்புணர்வு மக்கள் மத்தியில சரியான கேள்வி எழுப்பி இருக்கிறோம் பதில் தேர்தலாளர் குறுக்குற சொல்லிட்டு தான் அங்க ராகுல் காந்தியும் சரி அங்க இருக்கிற எதிர்கட்சியும் சரி போயிருக்கிறாங்க நம்முடைய தமிழகத்துடைய முதலமைச்சர் அந்த தலைமையோ அதுக்கு வலு சேர்க்க அவர் சமீபத்தில் அங்க போயிருந்தாரு அந்த நிகழ்ச்சியில கலந்துகிட்டார் இருபத்தி திமுக தேர்தலில் இருக்கும் பற்றி திமுக எழுப்பியிருக்கிறார் இவ கொடுக்கப்பட்ட சொல்லப்பட்ட அந்த வாக்குறுதிகளை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு கணிசமான இது வந்து அவங்க நிறைவேற்றிருக்கிறாங்க சில வாக்குறுதிகள் கொடுத்திருக்கு அவங்க அதே முதலமைச்சரும் சொல்லியிருக்கிறாங்க சார்ந்த துறை சார்ந்த அமைச்சரும் சொல்லியிருக்கிறாங்க அதுக்குண்டான அதுக்குண்டான தீர்வுகளோ அதுக்குண்டான இதை நாங்கள் செய்யறோம் சொல்லியிருக்கிறாங்க குறிப்பா வந்து பல்வேறு சில துறைகளை பொறுத்திருக்கு வேகன்சி பணி நிறைவு பணி பொறுத்திருக்கு அந்த அது வேகன்சி நிரப்பலன்னு சொல்லிட்டு பல ரெண்டு மூலையில அவங்க கேட்டிருக்கிறாங்க அதுக்கு வந்து உரிய பதில் கொடுத்திருக்கிறாங்க இன்னொரு முக்கியம் நான் பார்க்கறது சில வாக்குறுதிகள் நிறைவேறாததுக்கு காரணம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு நிதி நெருக்கடி மிகப்பெரிய ஒரு நிதி நெருக்கடி தமிழ்நாட்டில் இருக்கு தமிழ்நாடு மட்டுமே கிடையாது ஒன்றிய பாஜக அரசை எதிர்க்கின்ற மாநிலங்கள் பாஜக அல்லாத பிற இயக்கங்கள் ஆள்கின்ற மாநிலங்களில் நிதி நெருக்கடி இருக்கு உங்களுக்கு பல்வேறு உங்களுக்கு இயற்கை பேரிடர்கள் அதனால வந்த பிரச்சனை அதனால வந்த சில பாதிப்புகளுக்கு உண்டான நிதியும் அவங்க கொடுக்காம இருந்தது சரி அதனால் அறிவிக்கப்பட்ட திட்டங்களுக்கு உரிய நிதியை கொடுக்காதனால அது பல்வேறு நிதி அறிக்கை இருக்கும் போது உதாரணம் பாத்தீங்கன்னா ரைட் எஜுகேஷன் இருக்கு கல்வாய் கட்டாய கல்வி இருக்கு அதுக்கு என்னன்னா கிட்டத்தட்ட கடந்த இரண்டு வருடங்களாவது நிதி வரல ஆனா அந்த நிதி அதுக்குண்டான நிதியை வந்து ஒன்றிய அரசு கொடுக்கலன்னா மாநில அரசு தான் கொடுக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கிறார் இது போன்ற பல விஷயங்கள்ல ஒன்றிய அரசு அந்த செய்யக்கூடிய அந்த இதை வந்து மாநில அரசு அந்த செலவு வைக்கக்கூடிய சூழ்நிலை பேரிடர் காலங்களில் ஒன்றிய அரசு நிதிக்கும் கேட்டடி வராத போதும் மாநில அரசு பொறுத்தவரைக்கும் நிதியை அவங்க இந்த நினைவு அறுக்கையும் செஞ்சிருக்கிறாங்க இது போன்ற நிதி அறுக்கடி இருக்கும் பொழுது சில வாக்குறுவர்கள் குறிக்கும் நிறைவேற்ற நுடுவியான ஒரு சூழ்நிலை நிறைவேற்ற கூடாதுன்னு கிடையாது நிறைவேற்ற முடியாத சூழ்நிலையும் ஏற்பட்டிருக்கு அதனால வந்து என்ன அதுல என்ன சொல்ல முடிய பொட்டணிகட்சின்னு சில பேர் அதை சொல்லியிருக்கிறார் மருக்க கிடையாது நான் நான் அப்புறம் தான் பாக்குறேன் முழுமையா நிறைவேற்றிருக்கலாம் நிறைவேற்ற முடிவான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு தான் சொல்லுவேன்

இது ரெண்டு பெரிய ரீதியான ஒரு போராட்டமாதான் நம்ம பாக்குறோம் ஒரு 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 வந்து அவங்க மத சார்ன ஒரு இதை பாக்குறோம் ஒரு சார் வந்து ஒரு உயிரின வந்து இந்தியாவை பொறுத்தவரைக்கும் ஜனநாய கோட்பாடுகளை இந்திய அரசியல் சாசன கோட்பாடுகளை காக்கின்ற ஒரு நபர் யாரு வந்தாங்க இருக்காதுனால இந்த ஒரு நெருக்கடியான காலகட்டத்துல நிறையா நேரத்தையும் சொன்ன மாதிரி வாக்காளா பட்டியல் திருத்தம் நடந்துகிட்டு இருக்கு ஜனநாயகத்துக்கு பின்னான ஜனநாயக கூட்டணியை அதாவது ஃபெடர்லிசம் நீங்க கூட்டாட்சி தத்துவத்துக்கு அதுக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கிற சூழ்நிலையில அடிப்படை ஜனநாயக நான் கேள்வி வேட்பாளர் சுதர்சன் ரெட்டியை பொறுத்த வரைக்கும் அவர் என்னன்னா அவர் ஒரு முன்னாள் ஒரு உச்ச நீதிமன்ற நீதி நீதிபதியா இருந்திருக்கிறாரு அங்க கோவில வந்து அங்க இருக்கிற ஹைகோர்ட்லருந்து சீப் ஜஸ்டிஸ் இருந்திருக்கிறாரு அவரை வழக்கறிஞர சிறப்பா பணியாற்றும் குறிப்பா அவருடைய சில இந்திய ரீதிபதில அடிக்கிற ஜட்மெண்ட்ஸ் பொறுத்தவரைக்கும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் சரி அதே நேரத்துல நம்ம இந்திய அதாவது இந்திய அரசு சாசனத்தை சட்டத்தை அதன் அடிப்படையில சில ஜட்ஜ்மெண்ட்ஸ் குடுத்திருக்கிறாரு சமூகங்களின் அடிப்படையில மத சார்பிகள் அடிப்படையில பல முக்கியமான சில நாண்மார்க் ஜட்ஜ்மெண்ட்ஸ் குடுத்திருக்கிறாரு இப்படி ஒரு இந்திய அரசு சாசன சட்டத்தை ஒரு காக்கக்கூடிய ஒரு நபர் அவர் விட்டுட்டு அவருக்கு வாய்ப்பு கொடுத்தான்னா இந்த தருணத்துல நமக்கு வந்து ஒரு சரியான ஒரு விதைக்கு சொல்லிவிட்டதான் அவரை நாங்கள் நிற்பாட்டி அவர் எந்த அரசியல் கட்சி சார்ந்தவரும் கிடையாது சுதர்சன் விடி என்ற அவர் முன்னால் நீதிபதி இருக்கிறது எந்த அரசியல் கட்சியை சார்ந்தனும் கிடையாது அவர் பொதுவான ஒரு வேட்பாளராக ஒரு நல்ல கேண்டியேட் ரீட்டேஜ் வச்சு அவர் நல்ல ஒரு வேட்பாளராக அவர் அதை வச்சு நாங்கள் நிற்பாட்டி அவரை பொறுத்த வரைக்கும் சிபிஆர் என்ன பொறுத்த வரைக்கும் நீங்கள் தமிழராக இருந்தாலுமே அவர் ஒரு ஆர்எஸ்எஸ் கோட்பாட்டும் படி ஒரு பாஜக ஒரே வேட்பாளராக நாங்கள் பார்க்குறாங்க மக்களும் அப்படி தான் பார்க்குறாங்க மற்ற நாடாளுமன்றத்தில் என்னன்னா எம்பிகள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாங்க என்ன நாங்க சொல்லி இருக்கிறோம் நீங்க துணை ஜனாதிபதிக்கு பொறுத்திருக்கி ஏக்கங்களை கடந்து நீங்க ஒரு நல்ல வேட்பாளர் தேர்ந்தெடுக்க ஒரு மதவாத கோட்பாட்டின் அடிப்படையில் ஒரு வேட்பாளரா அல்லது இந்திய அரசியல் சாசன சட்டத்தின் அடிப்படையில் செயல்படுற ஒரு வேட்பாளரா அதை பார்த்து நீங்க தேர்ந்தெடுங்க அரசியல் சட்டம் அதை பார்த்து நீங்க தேர்ந்தெடுங்க

ஆனால் ஒருவர் நீதிமன்ற தீர்ப்பு வருவதற்கு முன்னாடியே ஒரு கடுமையான குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டு அது உண்மையாக பொய்யா தெரியறதுக்கு முன்னாடியே அவர் முப்பையான ஒரு செயல் வைக்கும் பொழுது அப்பொழுது அவர் அவர் பதவியை பறிக்கலாம் என்று அது ஒரு ஜனநாயகத்துக்கு உருவாதமான சொல்றாங்க நீதிமன்றத்தால் தீர்ப்பளிக்கப்பட்டு அவர் பொறுத்த வரைக்கும் ஒரு தத்து செஞ்சிருக்காரு சொல்லி அப்புறம் நீங்க சொல்ற மாதிரி இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து நீங்க அவங்க அவங்க இருக்கிற பதவி முக்கியமான பதவிகள் அது முதலமைச்சராக இருந்தாலும் சரி பிரதம மந்திரியா இருந்தாலும் சரி அந்த பதவியை நீடிக்க கூடாது உடன்பாடு ஆனால் அது முடிவு செய்ய வேண்டியது நீதிமன்றம் யாருடைய குற்றச்சாட்டு சம்பத்திலாம ஒரு கார்பரேஷன் அடிப்படையில் அடிப்படையில ஒரு மாநிலத்திலயோ இல்ல ஒன்றியத்திலயோ ஒருத்தர் மேல ஒரு குற்றச்சாட்டு எழுப்பு வேணு பணி அரசியல் பழி வாங்குற அந்த நோக்கத்துல ஒரு ஒரு குற்றச்சாட்டு போ எழுப்பு வேணுன்னு பதவியை பறிக்கிறதுக்காது அந்த மாநிலத்தில் அந்த மாநிலத்துல ஒரு குழப்பத்தை உருவாக்கி இல்ல ஜனாதிபதி ஆட்சியை கொண்டு வர வைக்காண்டி கவர்னர் கவர்னரோட இது கொண்டு கொண்டு வர வைக்காண்டி அந்த மாநிலத்தை அரசியல் டிஸ்மிஸ் பண்ற அளவுக்கு இது போன்ற விஷயங்களுக்கு வந்து இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க ஒரு ஐயப்பாடு எங்களுக்கு மட்டும் கிடையாது இந்த பிஜேபி கூட்டணியில் இருக்கிற தெலுங்கு தேசம் போன்ற இயக்கங்களுக்கு அந்த ஒரு சந்தேகம் ஒரு பயம் இருக்கு அவங்களே பொறுத்திருக்கிறதா பிஜேபி கூட்டணி இயக்கங்களே இந்த ஒன் தேர்ட்டி அமெண்ட்மெண்டை பொறுத்த வரைக்கும் இன்னும் சில மாற்றங்களை கொண்டு வருதுன்னு சொல்லிட்டு அவங்களே சொல்றாங்க இது முக்கியமான ஒரு விஷயம் தான் இந்த நேரத்தில் சொல்ல விரும்புகிறது அரசியலை கடமை என்ன சொல்லணுன்னா இன்னைக்கு அமெரிக்காவுகளால் இன்னைக்கு கிட்டத்தட்ட ஐந்து வெளிக்காடு நமக்கு இந்திய ஏற்றுமதி பொருட்களுக்கு வரி விதிச்சிருக்கிறாங்க இது உடைய மிகப்பெரிய ஒரு அபாயம் இது உங்களுக்கே தெரியும் உங்களுக்கு தமிழ்நாடு பொறுத்தவரைக்கும் இன்னைக்கு ஜவுளித்துறை எக்ஸ்சைல்ஸாக இருக்கட்டும் நீங்க கார்மெண்ட்ஸாக இருக்கட்டும் இன்னைக்கு இது பல்லாயிரக்கணக்கான தொழிற்சாலைகள் இருக்கிறார் கரூர்ல தேவி திண்டுக்கல் மதுரை திருப்பூர் கோவை பல மாவட்டங்களை பொறுத்த முக்கியமான ஒரு தொழில் துறை அங்க இந்த அமெரிக்காவுடைய விழுக்காடு இந்த பாரிஸ வரி விதிப்பினால பல்லாயிரக்கணக்கான தொழிற்சாலை மூட மூடப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு இருக்கு இதுவரைக்கும் ஏற்படாத ஒரு விவரத்தில் ஒரு ஆபத்து இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல இந்தியாவில் பல மனுவைகள் உருவாயிருக்கு இந்த பல்லாயிரக்கணக்கான தொழிற்சாலை மூன்று நேரத்துல லட்சக்கணக்கான பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தங்களுடைய வேலை வாய்ப்பு வேலையை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கு இது உணர்ந்து நான் சமூகத்திலோடு பேட்டியில் சொல்லியிருந்தேன் இது ஒன்றிய அரசு இதுக்கு மாற்று ஏற்பாடுகள் பண்ணணும் நான் கேள்விப்பட்ட வரைக்கும் சில மாற்று யோசனை மாற்று ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஆனா அது எவ்வளவு ஒரு சீக்கிரம் பண்ண முடியும் செய்யணும் ஏற்கனவே கோவிடு அதை மீண்டும் ஒரு தான் வந்துட்டு இருக்கிறாங்க இந்த நேரத்தில் நீ ஒரு நாலு மாசமாக ஆறு மாதமும் இந்த பிரச்சனை நீடிச்சானா தமிழ்நாட்டில் லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் தங்களுடைய அதில் வேலைகளை இழக்கக்கூடிய சூழ்நிலை மிகப்பெரிய ஒரு ஒரு அசாயாரமான ஒரு சூழ்நிலை உருவாகத்தின் இது இதுக்கு கட்சி கட கடந்து நீங்க எதிர்க்கட்சிகள் ஆளும்கட்சி ஆங்கிலத்திலையும் சரி ஒன்றியத்திலேயும் சரி இதனுடைய அவசர நிலையை உணர்ந்து இன்னைக்கு ஒரு இந்திய அரசு குறிப்பா நம்முடைய நாட்டுடைய பிரதமரா இருக்கட்டும் வெளியுறவுத்துறை அமைச்சரா இருக்கட்டும் இது குறித்து என்னென்ன மாற்று ஏற்பாடுகள் பண்ணியிருக்கிறாங்க அறிவிச்சிருக்கிறாங்க இனியை தெளிவுபடுத்துற மாதிரி எத்தனை எவ்வளவு நாட்கள் எவ்வளவு வாரங்கள்ல இது சரி செய்ய போறோம் ஏன்னா இது இது ரெண்டு மூணு நாலு மாசம் மேல தாண்டிச்சுன்னா பல தொழிற்சாலை மூடிடுவாங்க இது மிகப்பெரிய கோவிடோட கோவிடுக்கு நிகரான ஒரு சூழ்நிலை எதிர்நோக்கிட்டு இருக்கிறோம் நம்ம

நம்ம ஏற்றுமதி பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு அந்த நாடுகள் பேசி எஃப்டிஏ ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸ் இது மூலியமா இந்த சிறப்பு சலுகையை பெற்று அந்த அமெரிக்காவில தான் அந்த வட்ட அந்த இலக்கை சரி கட்டுற மாதிரி இந்த நாற்பது நாடுகளுக்கு அந்த ஏற்றுமதியை கொண்டு போயிட்டா இந்த ஒரு இதை நம்ம சரி செய்யலாம்னு சொல்லிட்டு ஒரு முயற்சி இருக்கு ஆனா வந்தாரு அது எவ்வளவு சீக்கிரம் பண்ண பண்ணுவோம் ஏன்னா இது வந்து மிகப்பெரிய ஒரு முயற்சி

அவரு அவருக்கு நல்லது இல்லை அவர் இயக்கத்துக்கு நல்லது கிடையாது நீங்க அவங்க எப்படி பேசினாங்க இவங்க எப்படி பேசினாங்கன்னு இன்னைக்கு சொன்னாலுமே அவர் ஒரு படித்த நீங்க ஒரு ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்கிற நல்ல ஒரு எதிர்காலம் இருக்கிற சூழ்நிலையில அது போன்றது அவரை தவிர்க்கணும் அவங்க எப்படி பேசியிருக்காங்க இவங்க எப்படி பேசியிருக்காங்க சொல்றதை விட நம்ம நம்ம சரியா இருக்கின்ற என்னுடைய இது ஒரு அன்பாளர் வேண்டுகோளை சொல்ற அது எனக்கு உடன்தான் இருக்குது அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது என்னுடைய என்னோட நிலைப்பாடு சில நபர்களுடைய தவறுகளால முழுமையா அந்த மாவட்ட மாவட்ட சொல்ல முடியாது இது போன்ற செயல்பாடுகள் எவ்வளவு சிரமப்படுத்துற மாதிரி முகாம்கள் நடக்கிற நடத்துறாங்க சாதாரண மக்களுடைய குறைவில நிவர்த்தி கொண்டதுக்கு செய்கிறதுக்காண்டு தமிழக அரசு தான் ஈடுபட்டிருக்கு தமிழக அரசா தான் பாக்குறேன் இது அரசியல் வேற பாக்கல அப்படி பற்றி ஈடுபட்டிருக்கும் போது இது போன்ற சில சில செயல்களை ஈடுபட்டு யாரா இருந்தாலும் சரி அது அரசு நிர்வாகியா இருந்தாலும் சரி அரசியல் நிர்வாகியா இருந்தாலும் சரி கண்டிப்பா தண்டிக்கப்படுறோம் இது ஒருத்தர் பண்ற தப்புனால மொத்தத்தும் அவங்க அவ்வளவு வேற சிரமப்பட்டு நடத்திருப்பாங்க அங்க இருக்கிற மாவட்ட ஆட்சியாளர் இருக்கட்டும் பல பேர் ரொம்ப சிரமப்பட்டு இதை நடத்திருப்பாங்க இறையவர்கள் தூங்காத சேவை இதெல்லாம் பண்ணியிருப்பாங்க யாரோ சில உடைய தவறுனால மொத்த மாவட்ட நிர்வாகத்தில் சொல்ல முடியாது ஆனா கண்டிப்பா என்னுடைய என்னுடைய பேரைஞர் அண்ணா அவர்களின் பிறந்த வந்து வருடமேறும் ஒரு மாநாடாக நடத்துற ஒரு இயக்கம் வந்து மறுபடிச்சு திமுக கட்சி ஆரம்பிச்சு முப்பத்தோரு வருஷத்துல அந்த கோவிட் காலத்தை தவிர எல்லா வருஷத்திலும் அந்த செப்டம்பர் பதினைந்து பத்திரிக்கை மதிமுக மாநாடுங்கிறது நாங்க முப்பத்தோரு வருஷம் நடத்தி இருக்கிறோம் இந்த வருஷம் நாங்க திருச்சியில அண்ணாவின் பேருந்து அண்ணாவின் நூத்தி பதினேழாவது பிறகுதா விழாவை நாங்க கொண்டாடுறோம் மாதிரி மாநாடு ஒரு பிரம்மாண்டம் இருக்கும் போன வருஷம் மதுரை மாநாடு நீங்களே பார்த்துருக்கீங்க நீங்க எதிர்பார்க்காத கூட்டம் நாங்க எதிர்பார்க்காத ஒரு கூட்டம் மிகப்பெரிய ஒரு ஒரு மாநாடா சிறப்பாக நடந்தது மதுரை விஞ்சுகின்ற அளவில் திருச்சியில பொறுத்தவரைக்கும் லட்சக்கணக்கான தொண்டர்கள் மரச்சி திமுக தொண்டர்கள் மிக பிரம்மாண்டமான ஒரு மாநாடு செயல்படுவோம் கூட நான்கு நாட்களுக்கு முன்பு மண்டல மத்திய மாவட்டங்களை வச்சு ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தினோம் இப்போ இன்னைக்கு நெல்லை மண்டலம் நெல்லை மண்டலத்துக்கு உட்பட்ட கிட்டத்தட்ட பத்து மாவட்டங்களை சார்ந்த மாவட்ட செயலாளர் வச்சு இன்னைக்கு ஒரு ஆலோசனை கூட்டம் இன்னைக்கு யாருக்கு சொந்த முடியல அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா எல்லோ மன்றத்தில் இந்த பத்து மாவட்டங்களில் மற்றும் இடத்திற்க ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட ஒரு தொண்டர்கள் அவங்க அந்த மாநாட்டுக்கு வர மாதிரி சொல்லியிருக்கிறாங்க அதுக்கு உண்டான பணிகள்லாம் இன்றைக்கி எப்படி என்ன ஆயட்ட பணிகள் என்னெல்லாம் நடந்து இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க என்ன திட்டமிட்டு காரணங்களுக்கு உண்டான ஒரு ஆலோசனை கூட்டம் தான் இந்த மாநாடு பொறுத்தவரைக்கும் லட்சக்கணக்கான தொண்டர்களோ அதிர்வாணிகளோ திருச்சியில் ஒரு ஊர்வாணுகிற நம்பிக்கை எங்களுக்கு குறித்து அது உங்களை இன்னைக்கு பத்திரிகைகள செஞ்சு அதே நான் சொல்ல விரும்புகிறேன் விரும்புகிறேன் நீங்கள் தமிழ்நாடு இயக்க வண்ணம் நீங்கள் ஏன் அரசியல் இயக்கங்கள் மத்தியிலேயோ ஒரு மிக தெரியும் ஒரு இயக்கத்தக்க ஒரு ஒரு செயற்பாடா இந்த மாநாடை பார்க்கப்படும் இந்த ஊத்து தொழிலாளர் பேரு அண்ணாவின் பிறந்தநாள் மாநாடங்க என்று மாநிலத்தாக ஒரு மிகத்துறைய ஒரு திருப்புமுடி மாநாடாக இருக்கும் நான்